மகளின் ஆசையை நிறைவேற்ற தாய் செய்த நெகிழ்ச்சி சம்பவம். பிறந்தநாள் என்றாலே கேக் வெட்டி ஆட்டம் பாட்டம் என நண்பர்கள் உறவினர்களுடன் கொண்டாடுவது வழக்கம். இதற்கு நேர் மாறாக பள்ளி மாணவி தனது பிறந்த நாளன்று இரவில் செய்த சம்பவம் அனைத்து மக்கள் மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. madurai மாவட்டம் கடச்சனேந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் நட்சத்திரா. வக்கீலான இவரின் ஒரே மகளான நவ்யா தனது பிறந்தநாள் அன்று சாலையில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என தாயிடம் கேட்டுள்ளார். மகளின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் நள்ளிரவு 11 மணி முதல் 2 மணி வரை 100க்கும் மேற்பட்ட தெருநாய்களுக்கு 15 கிலோ சிக்கன், 20 கிலோ அரிசி அசைவ உணவு சமைத்து madurai மாநகர் முழுவதும் உள்ள தெரு நாய்களுக்கு நள்ளிரவு விருந்து வைத்துள்ளார். விலங்குகள் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக மகளின் ஆசையை நிறைவேற்ற தாய் மேற்கொண்ட செயல் அப்பகுதி மக்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.